அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் முருகபிள்ளை. இன்று பார்க்க போகும் தலைப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சி பலன்கள். அதுவும் குறிப்பாக கும்ப ராசிக்கும் மீன ராசிக்கும் இப்பொழுது சனி பெயர்ச்சி பலன்களை சொல்லுகிறேன். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு பதினோரு மணிக்கு சனி பெயர்ச்சி ஆகிறது. இது அடுத்து இந்த ராசி பலன் என்பது சனி பெயர்ச்சி நாற்பது முதல் முப்பது முதல் நாற்பது சதவீத பலன்களை மட்டுமே செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். சனி என்ன செய்வார் என்பதை பார்க்கலாம். முதலில் கும்பராசி. கும்பராசிக்கு கடந்த ரெண்டே கால் வருடம் கடுமையான மன உளைச்சல், எல்லா வகையிலும் உங்களை கண்ணீர் விட்டு அலைய வச்சுன்னு இருக்குது. அந்த வயதுக்கு ஏற்ற மாதிரி பிரச்சனைகளை கொடுத்துன்னு இருக்குது. அதுவும் இளைய பருவத்தினர்களுக்கு கடுமையான மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது. எனவே முதல் சுற்றாக இளைய அந்த இளைய பருவத்தினருக்கு முதல் சுற்றாக சனி வருவார். அப்பொழுது கடுமையான மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருக்கிறார். நீங்கள் ஆசைப்பட்டது எதுவுமே கிடைக்காமல் தடைகள் ஏற்பட்டு அதனால் நீங்கள் உங்களை கண்ணீர் விட்டு அழ வைத்து கொண்டு இருக்கும் சனி கடந்த ரெண்டே கால் வருஷமாக. இப்போ இந்த மாதத்தோடு மொத்தம் ரெண்டரை வருடம், இந்த மாதத்தோடு அந்த ரெண்டரை வருடம் முடிய போகிறது சனியுடைய காலம். மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி முதல் கும்பராசிக்கு நிம்மதி காலம். அப்பா பெரிய மாபெரும் இருள் கிரகமான அந்த மனதை மனதிற்குள் ராசிக்குள் இருந்து கொண்டு கடுமையான பிரச்சனையை கொடுத்து கொண்டிருந்த சனி உங்களுக்கு அந்த ராசியை விட்டு விலகி அவர் மீன ராசிக்குள் நகர்கிறார். எனவே உங்களுக்கு ஒரு பெரிய ரிலீஃப், ஒரு நிம்மதியான காலம் வந்து கும்பராசிக்கு ஏற்பட போகிறது. பிரச்சனையிலிருந்து நீங்கள் பிரச்சனைகள் எல்லாம் ஸ்டாப் ஆக போகிறது. உங்களுக்கு அழ வைத்துக் கொண்டது எல்லாம் நிற்கப் போகிறது. பிரச்சனைகள் முடிவடைய போகிறது. இது மிகப்பெரிய மகிழ்ச்சியான காலம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே கும்பராசிக்கு நன்மை காலம் தொடங்குகிறது. இப்பொழுது அவர் எங்கு செல்கிறார்னா, ராசிக்கு விட்டு ராசியிலிருந்து உங்களுக்கு மன அழுத்தத்தை கொடுத்து கொண்டிருந்து ராசிக்கு இரண்டாம் வீட்டிற்கு செல்கிறார். இரண்டாம் வீட்டிற்கு செல்வது அங்கு பா பாதசனி என்று சொல்வார்கள். சின்ன சின்ன டிஸ்டர்ப் மட்டும் தான் இருக்கும். இப்போ இப்போ கஷ்டப்பட்ட மாதிரி பெரிய பிரச்சனைகள் இருக்காது. சின்ன சின்ன டிஸ்டர்ப் மட்டும் தான் இருக்கும். அது ஒரு வகையில் நல்லது. குருவுடைய வீட்டுக்கு சென்றிருக்கிறார். அதற்கடுத்து உங்களுக்கு குரு பெயர்ச்சி மே இருபதாம் தேதி குருவும் உங்கள் ராசியை பார்க்க போகிறார் ஒன்பதாம் பார்வையாக. அப்பொழுது மார்ச் இருபத்தி ஒன்பது இந்த மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி சனி விலகுகிறார். இருள் மனதை விட்டு விலகுகிறது, ராசியை விட்டு. குருவுடைய சுப ஒளி வந்து ஒன்பதாம் பார்வையாக பார்வை வீச்சு குருவுடைய ஒளி ஒரு வருடத்துக்கு விழப்போகிறது. அப்போ ஒரு வருடத்துக்கு உங்களை மகிழ்ச்சியாக இருக்க வைக்கப் போகிறது குருவுடைய பார்வை, குரு பெயர்ச்சி மே இருபது முதல். எனவே கும்பராசிக்கு அப்போ எல்லா பிரச்சனைகளும் மே மார்ச் இருபத்தி ஒன்பது முதல் விலகி அதற்கப்புறம் மே இருபது முதல் அதிகமான சந்தோஷத்தை நீங்கள் அனுபவிக்கப் போகிறீர்கள். குழந்தை மூலியமாக குரு அஞ்சாம் இடத்தில் நகர்கிறார். குழந்தை மூலியமாக சந்தோஷம், அதிர்ஷ்டம் வேலை செய்ய போகிறது. குழந்தைகளால் சந்தோஷம் ஏற்பட போகிறது. அதற்கடுத்து தன்னுடைய குரு ராசிக்கு ஒன்பதாம் வீட்டை பார்க்கிறார். ஒன்பதாம் வீடு தந்தை தந்தை சார்ந்த சொத்து மூலியமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தப் போகிறது. அப்பா மூலியமாக சந்தோஷம், தந்தை சார்ந்த சொத்துக்கள் மூலியமாக சந்தோஷமான ஏற்பட போகிறது. அதற்கடுத்து ராசிக்கு பதினொன்றாம் வீட்டை பார்க்கிறார். லாபங்கள் வரப்போகிறது. ஏகப்பட்ட உங்களுக்கு லாபங்கள் எல்லாம் எல்லா விஷயத்திலும் லாபம் வரப்போகிறது. எனவே மூத்த சகோதரர்கள் மூத்த சகோதர சகோதரிகள் மூலமும் சந்தோஷம் ஏற்பட போகிறது. தந்தை மூலமும் சந்தோஷம் லாபம் ஏற்பட போகிறது. நீங்களும் சந்தோஷமாக இருக்க போகிறீர்கள். உங்கள் ராசியை குரு பார்க்கிறார் பார்க்கிறார். அடுத்து மே இருபது முதல் ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு மகிழ்ச்சியான காலம். எனவே கும்பராசிக்கு இந்த சனி பெயர்ச்சியும் குரு பெயர்ச்சியும் மிகவும் சிறப்பான காலமாக இருக்கிறது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். இனிமேல் கும்பராசிக்கு நிம்மதியான காலம் என்பதும் உங்களுக்கு அதே மாதிரி இது வந்து முப்பது முதல் நாற்பது சதவீத பலன். மீதி தனிப்பட்ட ஜாதகத்தையும் பார்த்துக் கொள்ளுங்கள். உங்களுடைய பிறந்த நேரம், பிறந்த டேட் ஆஃப் பர்த், பிறந்த ஊரை வைத்து என்னிடம் மீதி அறுபது முதல் எழுபது சதவீத பலனையும் பார்த்து கொண்டு கொண்டு அங்கு அங்கும் நல்ல காலமாக யோக நல்ல கிரகங்கள் உங்களை வந்து தசாபுக்தி அடிப்படையில் இயக்கினால் சிறப்பாக இருக்கும் நூறு சதவீத பலனும். அங்கு பிரச்சனை இருந்தால் நான் எந்த கோயிலுக்கு போக வேண்டும் என்பதையெல்லாம் பரிகாரமாக, எந்த கிரகங்களை அணிய மோதிரமாக அணிய வேண்டும், எந்த நிறத்தை நீங்கள் உடையாக அணிய வேண்டும், எந்த நிறத்தை வீட்டுக்குள் பெயிண்டாக அடித்துக் கொள்ள வேண்டும் தங்கக்கூடிய ரூமில், இதெல்லாமே நான் சொல்லிவிடுவேன் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து பார்க்கும் ராசி கடைசியாக இறுதியாக மீன ராசி. மீன ராசிக்கு இவ்வளவு நாள் விரய சனி, எவ்வளவு பணத்தை எல்லாம் கொடுத்துனே இருந்திருப்பார் சனி. அது எல்லாத்தையும் செலவு பண்ண வச்சுனே இருந்திருப்பார். பணத்தை கொடுத்துனே இருந்திருப்பார். ஏதாவது ஒரு வகையில் உங்களை சிக்க வச்சு அதில் பணத்தை எல்லாத்தையும் இழக்க வச்சுனே இருந்திருப்பார். அப்போ வந்த பணம் எல்லாமே நீங்கள் இழந்து கொண்டு இருக்கக்கூடிய காலமாக இந்த ரெண்டு ரெண்டே கால் வருஷமா இருந்திருக்கும். இப்போ அந்த பணம் வந்து அந்த செலவாகக்கூடிய காலங்கள் முடிந்து இப்பொழுது ராசிக்குள்ளே நுழைகிறார். மீன ராசிக்குள்ளே ராசிக்குள்ளே ஒரு இருள் இருள் கிரகமான சனி நுழைவது பிரச்சனை. அதுவும் குறிப்பாக இளைய பருவத்தினருக்கு கடுமையான பிரச்சனையை தரும். ஏனென்றால் சனி முதல் சுற்றாக வருவார். அந்த நாற்பது வயதிற்குள்ளே இருப்பவர்களுக்கு, முதல் சுற்றாக வரப்பவர்களுக்கு அந்த முப்பத்தி முப்பத்தஞ்சு வயசு, ஏன்னா முப்பது வருஷத்துக்கு தான் ஒரு ரவுண்டு வந்துடுவார் சனி. அப்போ முப்பது சில பேருக்கு பிறந்த உடனே அந்த சனி நடந்திருக்கும். அப்போ முப்பது முப்பத்தஞ்சு வயசு நாற்பது வயசு சில பேருக்கு இது போன்று முதல் சுற்றாக வருபவர்களுக்கு மட்டும் கடுமையான மன அழுத்தத்தை தந்தே தீர்வார் சனி மீனராசிக்கு. எனவே நீங்கள் எது ஆசைப்படுகிறீர்களோ, எங்கு அடித்தால் உங்களுக்கு வலிக்குமோ அங்கு அடித்து உங்களை அள வைப்பார். உங்களுக்கு ஆசைப்படுவது அனைத்தும் கிடைக்க கிடைக்க விடாமல் தடுப்பார். எல்லா காதல் ஏற்பட்டால் இளைய பருவத்தினர் காதலை தோல்வி அடைய வைத்து பிரச்சனையை கொடுப்பார். இந்த ஜென்ம சனியில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய காதல் அது கண்டிப்பாக நிலைக்கவே நிலைக்காது. உங்களை அள வைப்பதற்காகவே அந்த காதலை உருவாக்கி இருக்கும். எனவே எப்படியும் இளைய பருவத்தினர் மீனராசிக்காரர்கள் கஷ்டப்படுவது உறுதி, அதை மாற்ற முடியாது. இரண்டாம் சுற்றாக வருபவர்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். பொருள் சேர்க்கை, வண்டி, வீடு, வாகனம், சுகம் எல்லாமே எல்லாமே தரக்கூடிய இரண்டாம் சுற்று சனியாக அவர்கள் வருபவர்களுக்கு அந்த குறிப்பாக நாற்பது வயசுக்கு மேலே ஐம்பது வயதுக்கு மேலே இருக்கிறவர்களுக்கு இரண்டாம் சுற்றாக வரும். ஒரு வகையில் நல்லதாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும் அது. ஆனாலும் நாற்பது சதவீதம் மூலம் நாற்பது சதவீதம் மட்டும் அவர் நல்லது செய்வார் அந்த இரண்டாம் சுற்றாக வருபவர்களுக்கு. மீதி அவருடைய தசாபுக்தி பிறந்த ஜாதகத்தை பார்க்க வேண்டும். மீதி அறுபது சதவீத பலனை தெரிந்து கொள்ள அவங்களுடைய பிறந்த ஜாதகத்திலையும் டேட் ஆஃப் பர்த் பிறந்த நேரத்தை வைத்து பார்க்கக்கூடிய பிறந்த ஜாதகத்திலும் நல்ல காலமாக இருந்தால் நூறு சதவீத நன்மை இருக்கும். அங்கு பிரச்சனை காலமாக இருந்தால் இங்கு நாற்பது சதவீதம் மட்டும் அந்த இரண்டாம் சுற்றாக வரக்கூடிய சனி பொருட்சேர்க்கையும் வண்டி வண்டி வீடு வாகனம் பொரு மெயினாக பொருட்சேர்க்கை நல்ல பணத்தை தரக்கூடிய அமைப்பாக இரண்டாம் சுற்று வருபவர்களுக்கு மட்டும் இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். அதுக்கடுத்து இந்த மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி நாலாம் இடத்திற்கு போக போகிறார். மே மாதம் இருபதாம் தேதி அவர் குரு நான்காம் இடத்துக்கு போய் வண்டி வீடு வாகனம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் சில நன்மைகளை தரப்போகிறார். அதற்கடுத்து அவர் ராசிக்கு எட்டாம் வீட்டை பார்ப்பதால் சில எதிர்பாராத அதிர்ஷ்டத்தை சிலது தருவார், தூர இடத்து நன்மையை தருவார். அதற்கடுத்து அவர் தன்னுடைய ஏழாம் பார்வையாக ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்ப்பு ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்கிறார். எனவே தொழில் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் குரு உங்களுக்கு ஒரு வருடம் சில நன்மைகளை தரப்போகிறார். அதற்கடுத்து ராசிக்கு பன்னெண்டாம் இடம் தூர இடம், இது இந்த மாதிரி சுகமான சம சுகம் சம்பந்த சார்ந்த விஷயத்தெல்லாம் குரு ஒரு வருடத்திற்கு உங்களுக்கு குரு பயிற்சி நல்லது செய்ய இருக்கிறது. எனவே இந்த சனி மட்டும் இளைய பருவத்தினருக்கு கடுமையான பிரச்சனையை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. வயதானவர்களுக்கு சில நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. ரொம்ப வயதானவர்களுக்கு பிரச்சனையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது மூன்றாம் சுற்று வருபவர்களுக்கு. எனவே சனி பயிற்சி இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இளைய பருவத்தினருக்கு ஒரு மாதிரியாகவும், இரண்டாம் சுற்று வரக்கூடிய நடுப்பகுதியினருக்கு ஒரு நன்மையாக நன்மை தரக்கூடிய அமைப்பாகவும், மூன்றாம் சுற்று வருபவர்களுக்கு கடுமையான மீண்டும் பிரச்சனையை தரக்கூடிய அமைப்பாகவும் மாறி மாறி மூணு மூன்று வகையாக அதனுடைய சுற்றுகள் அமைப்பில் அது செய்யும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். என்னதான் இருந்தாலும் குரு உங்களை ஒரு வருடம் காப்பாற்றப் போகிறார். ஓரளவுக்காவது அவர்கள் காப்பாற்றப் போகிறார். வர மே இருபது முதல் ஜூ அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே வரை ஒரு வருடம் குரு வந்து குரு பயிற்சி உங்களுக்கு நன்மையாக இருக்கும். எனவே அதே போன்று இந்த ராகுவும் உங்கள் ராசிக்குள் இருந்து விலகி ராகு கேது பயிற்சி வர ஜூன் மாதம் நடைபெறுகிறது. அதுவும் அந்த இருள் கிரகமான ராகு விலகுவதும் உங்களுக்கு ஒரு குழப்பம், மனக்குழப்பம் இது எல்லாம் இல்லாமல் ஒரு அது ஒரு நிம்மதியான காலமாக ராகு விலகுகிறார். அது ஒரு வகையில் நல்லது. ஜூன் மாதம் வரை கொஞ்சம் மன அழுத்தங்கள் கொஞ்சம் அதிகமாக, ரெண்டு கிரகமும் அங்கே இருக்கிறது, ராகுவும் சனியும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் மீனராசி இளைய பருவத்தினருக்கு என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே உங்களுடைய பிறந்த ஜாதகத்தை அனுப்புங்கள். உங்களுக்கு உங்களுடைய இந்த பிரச்சனையை சனி தரப்போகிறார். அதிலிருந்து உங்களை எப்படி காப்பா அந்த பிரச்சனையை தாங்கிக் கொண்டு வாழ்வது வாழ்வது உங்களை காப்பாற்றும் கிரகம் யார், உங்கள் லக்னாதிபதி யார், அந்த கோயிலுக்கு நான் அனுப்புவேன். அந்த கோயில் நீங்கள் இந்து மதமாக இல்லாத இருந்தால் உங்களுக்கு அந்த கிரகக்கல்லை மோதிரமாக நான் அதை வாங்கி உங்களுக்கு தருவேன். அதை மோதிரமாக நீங்கள் அணிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் வீட்டில் எந்த நிறத்தை நல்ல நல்லது செய்யக்கூடிய கிரகத்துடைய நிறத்தை நீங்கள் பெயிண்டாக அடித்து அந்த ரூமில் நீங்கள் தங்கும் பொழுது ஓரளவுக்கு உங்களுக்கு நிம்மதியை தரும். அந்த ஆடையை அணிவதும் உங்களுக்கு நல்லது செய்யக்கூடிய கிரகத்துடைய ஆடையை அணிவதும் நல்லதாக இருக்கும் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் என்னை தொடர்பு கொண்டு உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தை பார்த்து பரிகாரத்தை நான் சொல்கிறேன். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன்.